வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாவத்த, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணலை. சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காவ நம்ம வீடியோவை. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க தே. சொல்லிட்டா போச்சு. ஏம்மா வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க என்ன. வீடியோவை முழுசா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற என்ன, அவ்வளவுதான். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நான் இங்க எவ்வளவு சீரியஸா நாங்க பேசிட்டு இருக்கோம், மூணு பேரும் கதறிட்டு இருக்கோம். நீ நக்கலால பண்ணிட்டு இருக்கா? ரெண்டு பேரும் தனி கொடுத்துற போறாள்வா. நக்கல் பண்ணிட்டு இருக்கியா எங்களை நீ? நக்கல்லாம் பண்ணல தே, நிஜமா தான் சொல்றேன். நீங்க நாலு பேரும் சந்தோஷமா இருந்தீங்க. இந்த குடும்பத்தை நானும் சுஷ்மாவும் வந்து கெடுத்துட்டோம். உங்க நிம்மதி எல்லாம் போச்சு. உங்க மக சொன்ன மாதிரி என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னைக்கு போச்சு உங்க நிம்மதி. இனிமேலும் உங்க நிம்மதியை கெடுக்க நாங்கள் விரும்பலத்தே. நானும் சுஷ்மாவும் போய் தனியா இருக்கலாம்னு நினைக்கிறோம். நீங்கெல்லாம் சந்தோஷமா உங்க வாழ்க்கையை தொடருங்க. மாறா, உன் பொண்டாட்டிட்ட சொல்லி வச்சிரு, அப்புறம் அவ்வளவுதான். என் கோவத்தை ரொம்ப கிளப்பி நக்கல் பண்ணிட்டு இருக்கா என்ன, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சும்மா இரா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா? அவளே வேதனையில இருக்கா. வேதனையில இருக்கும்போது குத்தி பாக்குற மாதிரி இருக்கு நீ பண்றது. எனக்கே பிடிக்கல நீ பேசுறது.
ஓஹோ, பிடிக்கலையா? அப்ப நீங்க மூணு பேர் கெட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருந்தீங்களே, அது எங்களுக்கு மட்டும் பிடிச்சிருக்குமோ? உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு நானும் சுஷ்மாவும் தான் கெட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கணும். நாங்க அழுவுறதை விட்டுட்டு நீங்களும் மூணு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க. எங்கெல்லாம் என்னமோ கொடுமை பண்ணிட்டு நாங்க உங்களை பண்ண மாதிரி. எல்லாமே ஒரு அளவு தாங்க. நீங்க பண்றதுதான் ஓவரா இருக்கு மூணு பேரும். என்னம்மா பேச்சு, அடேங்கப்பா. என்னம்மா வளர்த்தம்மா எங்க மூணு பேரையும் கஷ்டப்பட்டு. ஆமா, உங்க அம்மா மட்டும்தான் உலகத்துல கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. எங்க அம்மாலாம் அப்படியே குப்பை தொட்டில இருந்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாவல்ல எங்களை. தூக்கிட்டு வந்துட்டு நாங்களே அப்படியே வளர்ந்துட்டோம். எங்களெல்லாம் வளர்க்கல. சொல்லப்போனா உங்களை விட எங்களை தான் எங்கள் அம்மா ரொம்ப நல்லா வளர்த்துருப்பாங்க. பார்த்து பார்த்து. இன்னொரு வீட்டுக்கு போகிற பிள்ளையே பொட்டை பிள்ளையேன்ட்டு இங்கே இருக்கிற வரைக்கும் தானே நம்ம பிள்ளை நிம்மதியாக இருக்க முடியும், நல்லா பார்த்து பார்த்தே வளர்த்துருப்பாங்க. உங்கள் அம்மா கிட்டேயே கேளுங்களா. உங்கள் ரெண்டு பேரும் வளர்த்ததை விட உங்கள் அக்காவை தான் நல்லா பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க, செல்லம் கொடுத்து. அதை மாதிரி தானே எங்கள் வீட்லேயும் வளர்த்துருப்பாங்க. நீங்கள்லாம் ஒன்றா தாங்க இருக்கீங்க. ஆம்பளை பையனை பெற்ற எல்லா அம்மாவும் பிள்ளை கூட தான் இருக்காவ. எந்த அம்மா தனியாக இருக்காவ? 100ல் ஒரு அம்மா இருப்பாவளா, 1000ல் ஒரு அம்மா இருப்பாவ, அவ்வளோதான். மிஞ்சி மிஞ்சி போனா எல்லாரும் அம்மா கூட தான் இருக்கிய. ஆனால் பொம்பளைங்க நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு தானேங்க வரோம். நிம்மதியாக நீங்கள் எங்களை வைக்கலனாலும் பரவாயில்லைங்க, கொடுமைப்படுத்தாமல் இருங்க. ஆமாம், இப்போ உன்னை என்ன கொடுமைப்படுத்திட்டாவ கடந்து ஆடிட்டு இருக்கா? என்ன கொடுமைப்படுத்தலை? இன்னைக்கு கூட பண்ண தானே செஞ்சிருக்கிய. குழம்பு வச்சேன், கை கால்லாம் வீங்கி போய் தானே வந்தேன். நீங்களே பாத்தியல்ல. ஊர்லேருந்து தான் வந்திருக்கேன். ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க விட்றீங்களா? உங்கள் மகளும் தானே இருக்காவ, ஏதாச்சும் ஒன்று செய்யலாம்ல. அப்படியா செய்ய முடியாமல் இருக்கீங்க நீங்கள் எல்லாம். ஒரு சமையல் செய்ய முடியல, நான் தான் செய்யணும். நீங்கள் அதுக்கும் நான் எதுவும் பேசல, செஞ்சு வச்சேன். செஞ்சு வச்சது நல்லா தானே இருந்துச்சு. உங்கள் பொண்ணை கூட்டிட்டு அதுக்கும் சண்டைக்கு வரிய. இதுக்கு மேலே ஒருத்தி என்ன தான் பண்ணணும்? இது பேர்லாம் கொடுமை இல்லைன்னா என்னது இதெல்லாம்? எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சிடுறிய. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அமுச்சவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுக்கிறீங்க. எங்களெல்லாம் நீங்கள் ஒரு வேலைக்காரியாக தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இதே உங்கள் பொண்ணாக இருந்தால் இப்படிலாம் பண்ணுவீங்களா? எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, என்னை பார்த்தீங்க, என்னை எங்கள் அக்கா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டீங்க. உங்களுக்கு அதே உடம்பு சரியில்லைன்னா அதை மாதிரி பண்ணுவீங்களா? உங்கள் பொண்ணு வீட்டுக்கு போயிடுவீங்களா? இல்லை, நான் தான் பார்க்கணும். அப்போ நான் தானே பார்க்குறேன் அதெல்லாம். எம்மா எம்மா என்ன வரத்து வராமா இவா, என்ன பேச்சு பேசுறாமா எம்மா, நிப்பாட்டால அப்புறம் வாயை பாரு. ஏ ஆண்டவா. ஆமா, இப்படி பேசாம இருந்து இருந்து தான் தலை மேலே ஏறி ஏறி போறியெல்லாம். எனக்கு பேச தெரியும் தான், தெரியாம ஒன்றும் இல்லை. நான் சொல்ல வந்ததை பாதியை பையன்கிட்ட சொல்றது, மீதியை சொல்லாமல் அந்த ஆளை மறைச்சிடுறது. நான் என்ன சொன்னேன்? இருங்க, ஒரு வாரம் கூட இல்லை, அதுக்கு மேலே கூட இருங்க. உங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டீங்களா பேசாமல் இருந்துட்டு போங்க. எதுக்கு கோழி முற்றியன்னு தானே கேட்டேன் உங்கள் மகளை. அதுக்குள்ளே இப்படி எடுத்துக்கிட்டு பேசி வைக்கிறீங்களே உங்கள் பையன்கிட்ட என்ன? நாங்கள் மட்டும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் பர்மிஷன் கேட்கணும். அத்தை போயிட்டு வரட்டுமா, அத்தை போயிட்டு வரட்டுமா அத்தை. இவைய யோசிச்சு பதில் சொல்கிறதுக்குள்ள அவ்வளோதான். அந்த பதிலை வாங்குறதுக்குள்ள நான் படுற பாடு. அப்படியே போனாலும் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் போனோம். போனோம், போயிட்டு சாயந்தரம்லாம் வந்துடணும். நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு விளக்கு வைக்க வந்துரு, விளக்கேற்ற வந்துரு. அதே பொண்ணு பாருங்க, மாசத்துல பாதி நாள் இங்கே தான் கிடக்காவ. இது என்ன கதை? இப்போ உங்க பொண்ணு விளக்கேற்ற வேணாமா உங்க மாமியார் வீட்டில்?